அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷால்லா இந்த வீடியோவில் நமக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவாவை காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை ஓதினாலே போதும். அடுத்து அடுத்து நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதே போல் நமக்கு ஏற்படவிருக்கின்ற அனைத்து தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடி ஓத வேண்டிய ஒரு சிறப்பான துவா தான் இது. இந்த ஒரு துவாவை நம்ம ஓதினாலே போதும், நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நமக்கு ஒரு இந்த நல்ல விஷயம் அது இன்றைக்கே நடந்துராதா, நம்மளுடைய இந்த ஒரு தேவைகள் அது நாளைக்கே நிறைவேறிடாதா அப்படின்னு தான் நம்மள பல பேர் அல்லாவிடத்தில் துவா செஞ்சு அல்லாவிடத்தில் நம்ம மன்றாடி கொண்டு இருக்கோம். இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதினாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதே போல் நமக்கு எந்த ஒரு ஆபத்துகளும் எந்த ஒரு தீங்குகளும் ஏற்படாமலும் நம்ம பாதுகாப்பு தேடி ஓத வேண்டிய ஒரு துவா தான் இது. இந்த ஒரு துவாவில் ரெண்டு விஷயங்களும் அடங்கியிருக்கு. நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து எல்லாமே நல்லதாகவே நடக்கணும், எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இனி நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் தீங்குகளும் ஆபத்துகளும் கஷ்டங்களும் ஏற்படாமல் பாதுகாப்பு தேடியும் ஓத வேண்டிய ஒரு சிறப்பான துவா தான் இது. அந்த ஒரு துவா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நம்முடைய அனைத்து வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நம்முடைய அனைத்து துவாக்களையும் உள்ளடக்கிய ஒரு சிறப்பான துவா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் ஹைரி மா ஷஅலக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஊது பிக மின் சர்ரி மஸ்தஆதக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்தல் முஸ்தஆனு வ அலைக்கல் பலாகு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த துவாவுடைய பொருள், யா அல்லாஹ், உன்னுடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் கேட்ட நன்மைகள் அனைத்தையும் நாம் உன்னிடம் இறைஞ்சுகிறோம். மேலும் உன்னுடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் பாதுகாப்பு தேடிய தீமைகள் அனைத்தையும் விட்டு நாம் உன்னிடம் காவல் தேடுகிறோம். இந்த ஒரு துவாவுடைய பொருளை பார்த்தாலே உங்களுக்கே புரியும். நமக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான துவா. அதே போல் நமக்கு ஏற்படவிருக்கின்ற தீமைகள் அனைத்தையும் விட்டு நம்ம பாதுகாப்பு தேடி கேட்க வேண்டிய ஒரு சிறப்பான துவா. இந்த ஒரு துவா தமிழ்லேயும் இருக்குது. அரபி தெரியாதவங்க தமிழ்லேயும் பார்த்து ஓதிவாங்க. காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை ஓதிவாங்க. இந்த துவாவை ஓதின பிறகு இனி நம்ம வாழ்க்கையில் அடுத்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.